கைலாயமலை சிவன் நம்மளை வரவேற்கிறார். நல்ல பகல் வெளிச்சம், அதனால தான் படம் அப்படி விழுந்திருக்கு. சிவனுக்கு பக்கத்திலேயே காளியம்மன், அது மேலே படம் கொடுத்துருக்குறாங்க. இது வடக்கை பொய்கைநல்லூர் வலம்புரி விநாயகர். நாகம் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது ராகு கேது சிலை வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்தா முருகர் அழகாக அருமையாக மலை மீது இருக்கிற மாதிரியான அமைப்பு அற்புதமாக இருக்குது. சித்தர்கள் இவர் வந்து மனைவியோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு சித்தராக பாருங்கள். அகஸ்தியர், அதுக்கு அடுத்த சித்தர் போகர். 18 சித்தர்களும் இங்கே இருக்காங்க. அடுத்தது புலிப்பாணி சித்தர். நல்லா ஒரு தண்ணி தடாகத்துக்குள்ளே இருக்காங்க. இடைக்காடர், ஒரு ஆலமரத்தை சுற்றி அமைச்சிருக்காங்க இதை. ராமதேவர் எல்லாம் தண்ணிக்குள்ளே தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி அற்புதமான ஒரு அமைப்பு. கமலமுனி. அதுக்கு அந்த சைடு போய் பார்ப்போம். கருவூரார் ரவுண்டாக சுற்றி வருது, அதனால தான் அப்படி கேமரா சுற்றுது. குதம்பை சித்தர், கொங்கணவர், ஸ்ரீ கோரக்கர், ஸ்ரீ சட்டைமுனி, தன்வந்திரி, ஸ்ரீ தன்வந்திரி, பாம்பாட்டி சித்தர், நந்தீஸ்வரர், அழுக்குனி சித்தர், மச்சமுனி, சுந்தரானந்தர், திருமூலர்.
அடுத்ததாக பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் இங்கே இருக்கிறாங்க. யாக குண்ட அமைப்போட இங்கே வீற்றிருக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுக்கு அடுத்தது இந்த அம்மன், பிரதான அம்மன் பால்மொழி அம்மன். இவங்க சித்தருக்கெல்லாம் தலைவி பாலாம்பிகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். இந்த கோயில் வேலைகளும் நடைபெற்றுட்டு
இருக்கு. பௌர்ணமி இரவு நேரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக யாகம் இந்த கோயிலில் நடக்கும். இந்த கோயிலோட சிவன் பக்கத்தில் வந்து பெருமாளும் இருக்கிறாங்க, ஆஞ்சநேயரும் இங்கே இருக்கிறாங்க. அதை எடுக்க விட்டுட்டேன். பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதர பெருமாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஷ்ட பைரவரும் அவங்கவுங்க மனைவியோட இந்த கோயிலில் இருக்கிறாங்க பிள்ளைங்களா. வெளிப்பக்கத்துலேயே அஷ்ட பைரவரும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாபா இருக்கிறார். இவர் தான் கால பைரவர், தன் மனைவியோடு இருக்கிறாரு. இந்த கோயிலுக்கு போனீங்கனாலே நீங்கள் எல்லா சாமியும் பார்த்துடலாம். வடக்கு பொய்கை நல்லூரில் ரயிலடி ஓரத்துலேயே பக்கத்துலேயே இருக்குது. பௌர்ணமி தினம் போனீங்கன்னா கோரக்க சித்தரையும் பார்த்துட்டு இவங்களையும் பார்த்துட்டு வரலாம். அந்த 18 சித்தர்களும் ஒரு ஆலமரத்துக்கு கீழே தண்ணி அழகாக தேக்கி வச்சு அதில் நடுவில் தாமரையில் இருக்கிற மாதிரி ஒரு வடிவம் அமைச்சிருக்காங்க. இந்த அஷ்ட பைரவரை வழிபடணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஒரு கோயிலுக்கு போனீங்கனாலே நீங்கள் இங்கே எல்லா தெய்வத்தையுமே நீங்கள் வழிபட்டுட்டு வந்தாலாம். பௌர்ணமி இரவு இங்கே பிரம்மாண்ட யாகம் நடக்கும். நீங்கள் நிறைய வாழைப்பழம்லாம் தாறு தாராக போடுவாங்க. உங்களால் முடிஞ்சதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போங்க. பாபா இருக்கிறார் இந்த கோவில். எல்லாரோட தரிசனத்தையும் பார்த்துட்டு நீங்கள் அற்புதமான பலனை பெறலாம். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.